இன்றைக்கு துருக்கி ஒரு முக்கியமான காரியத்தை செய்திருக்கிறது. வரவேற்புக்குரிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், துருக்கியிலே இன்றைக்கு Instagram தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மெட்டாவினுடைய ஃபேஸ்புக், மெட்டாவினுடைய மிக முக்கியமான ஒரு தயாரிப்பு தான் Instagram. புகைப்படங்களை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான சோசியல் தளமாக இருக்கிறது. அந்த தளத்தை தடை செய்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டால், இஸ்மாயில் ஹனியா தொடர்பான செய்திகளை பகிர்கிற போது அந்த செய்திகளை மெட்டா முடக்குகிறது. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடைய ஃபேஸ்புக் பதிவை கூட மெட்டா நீக்கி இருந்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் துருக்கியினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் தங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்திருந்த நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவினுடைய பெயரை பயன்படுத்தினாலே, அவருக்கு ஆதரவாக பேசினாலே அந்த போஸ்டுகளை Instagram நீக்கி வந்த நேரத்தில் தான் அதிரடியாக எந்த விதமான கருத்துக்களுக்கும் வழி வைக்காமல் உடனடியாக மெட்டா இயங்குவதை தடை செய்திருக்கிறது. இன்றைக்கு துருக்கி என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. துருக்கியில இருக்கக்கூடிய எண்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் தொகையில சுமார் ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் Instagram பயன்படுத்துகிறார்கள் என்கிற நிலையில உடனடியாக ஐம்பது மில்லியன் பேர் யூஸ் பண்றாங்க. இதனால் அது வருமே இது வருமே என்றெல்லாம் யோசிக்கவே இல்லை. உடனடியாக அர்துகானுடைய உத்தரவின் பேரில் மெட்டாவினுடைய Instagramமுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மெட்டாவில் இருந்த Instagram பயன்படுத்திய பல பேரும் உடனடியாக இன்றைக்கு எக்ஸை நோக்கி ட்விட்டர்ல அக்கவுண்ட் திறந்துகிட்டு அதுக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா தனக்கு ஆதரவானவன் எவ்வளவு அநியாயத்தை செஞ்சாலும் நாற்பதாயிரம் பேரை கொன்று குவிச்சிருக்கிறான். ஒரு பயங்கரவாதத்தின் உச்சத்தில் இஸ்ரேல் காரியத்தை ஆற்றி கொண்டிருக்கிறது. அவர்களை பயங்கரவாதி என்று சொன்னால் அந்த போஸ்டுகள் நீக்கப்படுகிறது. அவங்களை ரொம்ப சூப்பர் என்று சொன்னால் அந்த போஸ்டுகளுக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. சுதந்திரத்திற்காக போற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர போராளிகள் இக்கட்ட சந்திச்சதே கிடையாதுங்க. உலக வரலாற்றில் எத்தனையோ நாடுகள் சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறது. அவர்களுடைய எந்த ஒரு பதிவுகளும் எந்த ஒரு செய்திகளும் இப்படி ஊடகங்களால் மழுங்கடிக்கப்பட்டது கிடையாது, இப்படி ஊடகங்களால் புறக்கணிக்கப்பட்டது கிடையாது. ஆனா காசா விவகாரத்தில் மட்டும் இவ்வளவு அநியாயம் நடக்கும் போது அத்தனையும் ஏன் முடக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த ஊடகங்கள் எல்லாமே அவங்க கையில் இருக்குது. அதனால என்ன செய்யறான்னு கேட்டா உண்மை வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாரி அழுத்தம் கொடுக்கிறார்கள். அல் ஜசீராவும் தொலைக்காட்சியாக இல்லாம வெறும் டிஜிட்டல்ல மட்டும் இருந்திருந்தான்னு சொன்னா என்னைக்கோ முடக்கி விட்டுருப்பாங்க. அதையும் புரிஞ்சுக்கிறீங்க. அது முடக்கப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் அவன் தொலைக்காட்சியில் இருக்கிறான், அவன் டிவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அல் ஜசீரா. அதனால தான் முடக்க முடியாம இருக்கு. இல்லைன்னா என்னைக்கோ அதையும் முடக்கி இருப்பார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். துருக்கி செய்த ஒரு முக்கியமான காரியமாக இந்த காரியம் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது.